பட்டையப்பா. பட்டையப்பா.
பெரிய ஐயப்பா, பெரிய ஐயப்பா.
பிரம்மம் ஒன்றானது, இரவு பகல் இரண்டானது, குணங்கள் மூன்றானது, வேதங்கள் நான்கானது, பஞ்சபூதங்கள் ஐந்தானது, கந்தனின் முகமாறானது, சொர்ணங்கள் ஏழானது, திக்பாலர்கள் எட்டானது, நவகிரகம் ஒன்பதானது, ஒன்றாய் பலவாகி உணர்வதற்கரிய பரம்பொருளாகி மறைகளுக்கு எட்டாத தனி முதலாய் சூரியன் ஒளியாகி சந்திரன் நிலவாகி வாயு மென்மையாகி கனவினில் உருவாகி நீரினில் சுவையாகி ஆத்மா தத்துவமாகி எண்ணற முறைகின்ற வித்தையாகி அகர உகர மகர விந்து நாதமாகி முப்புறமும் எரிந்து சிவமாகி வாமன ரூபமாய் மண்ணையும் விண்ணையும் ஒருகால் கொண்டு அளந்த மகத்தான சங்கர நாராயணே, உன் திருநாமம் பணிந்து வணங்கி போற்றிடுவோம். போற்றியே போற்றி.
மானாட மதியாட புனலாட மங்கை சிவகாமி ஆட, மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட, கோனாட வானுலக கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட, குண்டல மிரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனோடு ஆட, ஞான சம்பந்தரோடு இந்திரர் 18 முனியட்ட பாலகரும் ஆட, நரதும்பை அருகாமையாட நந்தி வாகனமாட, நாட்டிய பெண்களோடு ஆட இது வேலையினை நாடி விருதோடி ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லைவாய் நடராஜனே. கடலென்ற பூமி இதில் அலையென்ற உருவு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பேன். காற்றென்ற மூவாசை மாருதா சுழலிலே கட்டுண்ட நித்த நித்தம் உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டென்றுறங்குவதைக் கண்டே அல்லாமல் நான் ஒரு பயன் அடைந்திடலேன். தடமன்ற விடிதரையில் வந்த பாசங்களோ தாம்பரம் பின்னலிட்டு தாய் என்று சே என்று நீ என்று நான் என்று தவமே இவ்வண்ணமாய் இடை நின்று கடை நின்று கேளாதிருப்பதுன் அழகுமோ. ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லைவாய் நடராஜனே. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, நீலமே ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, கோவாத சத்தத்து ஒளியே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி, பிறவியறுக்கும் எம்பிரானே போற்றி, வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்ச்சார் புறமூன்றும் எய்தாய் போற்றி, போகாதென் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடிமும் நீ, மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ, மண்டல இரண்டேழும் நீ, பெண்ணும் நீ ஆணும் நீ, பல்லுயிர்க்கு உயிரும் நீ, பிறவும் நீ ஒருவன் நீயே, போதாதி போதம் நீ, பாதாதி கேசவம் நீ, பெற்ற தாய் தந்தை நீயே, பொன்னும் நீ பொருளும் நீ, இருளும் நீ ஒளியும் நீ, போதிக்க வந்த குருவும் நீ, புகழன புகழனன்பதும் குருவும் நீயே, புவன கிரகங்கள் ஒன்பதும் நீ, இந்த புவனங்கள் பெற்றவனும் நீயே. என் அரிய ஜீவகோடிகள் என்றப்பனே, என் குறை யாருக்குரைப்பேன்? ஈசனே சிவகாமி நேசனே, என ஈன்ற தில்லைவாழ் நடராசனே.
இல்ல, இல்ல, அவர் இல்லைங்க.
ஏய், வந்தியா?
வரேண்ணா.
செந்தாமரை பூவில் வீற்றிருக்கும் கடைமுதல் கடவுள் மந்திரன் பிரம்மதேவரால் கூட அறிய முடியாத வேதமும் ஜோதி சுடர் ஒளியாய் குருவருவும் இல்லாத எங்கும் நீக்க மறை நிறைந்திருக்கும் பரமசிவ பரம்பொருளே போற்றி போற்றி. அறிவால் அறிய முடியாத படைத்தல், காத்தல், ஒழுத்தல், அழித்தல், மறைத்தல் எனும் ஐந்து வகை தொழிலுக்கு அப்பாற்பட்டவனே. ஆதி கொண்டே ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன், நான்முகன், திருமால் என்றும் ஐந்து உருவாய் பேரின்ப பெருக்குவாய் எல்லா உயிர்களுக்கும் தஞ்சமருளி தானும் தடப்பெருமை பெருமாளே போற்றி போற்றி. உலகத்திற்கே மூல பொருளாக இருக்கும் சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.